வணக்கம். Cinema Murasam அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துகள். பொங்குக பொங்கல். இந்த வாழ்த்துக்களை மனம் அகமகிழ்ந்து அனைவருக்கும் சொல்லிக்கிறேன். இப்போ நம்ம திருப்பதிக்கு போய் வெங்கடாஜலபதியை கும்பிட்றதுன்னா அவ்வளோ சுலபத்தில் நடந்துடாது. போகணும், டிக்கெட் வாங்கணும், வரிசையில் நிற்கணும். அந்த வரிசை வந்து நாள் கணக்கில் காத்து கிடந்து வெங்கடாஜலபதியை தரிசித்துட்டு வெளியே வர்றவங்களும் இருக்காங்க. ஆக மாதிரி தான் உலகநாயகன் கமல்ஹாசனையும் அவ்வளவு லேஸில் ஒரு கதைக்காக அணுகிட முடியாது. இப்போ டைரக்டர் மணிரத்னமும் அவரும் நெருங்கிய உறவினர்கள், சொந்தக்காரர்கள். அப்படி இருந்தும் மணிரத்னத்தும் மணிரத்னத்தோட உலகநாயகன் கமல்ஹாசன் படம் பண்ணுறதுக்கு இவ்வளோ வருஷம், இருபது மணி இருபது வருஷத்துக்கு மேலே ஆகியிருக்கே, கிட்டத்தட்ட முப்பத்தாறு வருஷம் ஆகியிருக்கே. அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? அது உலகநாயகன் சொல்கிறத விட மணிரத்னம் டைரக்டர் அவர் சொன்னால் நல்லா இருக்கும்ல. அவர் என்ன சொன்னாருங்கிறது உங்கள் பலர் பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதாவது அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு திறமசாலி, மிகவும் அதிக அதீதமான ஒரு புத்திசாலி, உலக மாத்திரம் இல்லை சினிமா உலகமே அவருக்கு எல்லாம் கையில் வச்சிருக்கிறாரு, அந்த வரலாறே அவருக்கு தெரியும். அப்பேற்பட்ட ஒரு திறமசாலியை நம்ம அணுகணும்னா நம்ம கையில் அதுக்கேற்ற மாதிரி விஷயம் இருக்கணும், கையில் சரக்கு இருக்கணும். சரக்கு இருந்தாதான் அவர்கிட்ட போகணும், போக முடியும். இல்லைன்னா சும்மா ஹாய் கமல் ஹாய் அப்படி அப்படி பேசிட்டு பரஸ்பரம் குடும்ப உறவுகளை பேசிட்டு உலக உறவுகளை பேசிட்டு வந்துட வேண்டியதுதான். அதனால தான் நாங்கள் இது நாள் வரைக்கும் அவரோட படம் பண்ணாமல் இருந்ததுக்கு காரணம் கையில் சரக்கு இல்லை. இப்போ ஒரு கனமான சரக்கு தக் லைஃப் கிடச்சிருச்சு. அதனால் அவர்கிட்ட போய் சொன்னேன், இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் இணைஞ்சிட்டோம் அப்படின்னு மணிரத்னம் மனம் திறந்து சொன்னார். ஆக எப்பேற்பட்ட திறமைசாலியோடு ஒன்று அணுகுனாதான் அந்த திறமையினுடைய வெளிப்பாடு புகழ் வெளிச்சத்துக்கு வரும், இல்லைன்னா இருட்டுக்குள்ளே போயிடும். இது அவருக்கு, ஏன்னா இந்திய அளவில் பல திருப்பு முனைகளை தந்தவர் மணிரத்னம். நாயகனை மறக்க முடியுமா? அதே மாதிரி தக் லைஃப் மறக்க முடியாது, மறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர் இன்னைக்கு சிரமப்பட்டு கதையை தயார் பண்ணியிருக்காரு. இப்போ கடந்த சில நாட்களாக உலகநாயகன் கமல்ஹாசனுடைய அலுவலகத்தில் தான் மணிரத்னம் வந்து டிஸ்கஷன் பண்ணார். டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது, நாட்கணக்கில் போய்கிட்டு இருந்தது. இப்போ பதினெட்டாம் தேதி ஷூட்டிங் ஆரம்பம். அட்டே சர்ச் போகுது. அந்த இடத்த பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த இடத்த மறுபடியும் சொல்ல விரும்பலை, ஏன்னா வேணாம், தே அது கூட்டம் கூடிரும். இப்போ சில பேர் வந்து சரி அது வேறு பதிவில் வச்சுக்கலாம், கூட்டத்தை காட்டித்தான் நம்மளுடைய செல்வாக்கை இப்போ வெளிப்படுத்தணும்னு இல்லை. அதான் தெரியும் உலகம். அதான் ஒரு அமைதியான ஒரு மனிதன். காந்திக்கு இந்தியாபுரமே திரண்டாங்களே, அதனால் அவர் சுதந்திரம் கத்தின்றி ரத்தம் பண்ணி சுதந்திரம் வாங்கினார். இப்போ நம்ம அந்த சுதந்திரத்தை அனுபவிக்கிறோமா இல்லையாங்கிறது அரசியல்வாதி கம கமல்ஹாசன்கிட்ட கேட்டால் சுதந்திரம் இருக்குது, அந்த இந்தியாவில் இருக்கோம், ஆனால் நாம் உரிமையோட நமக்கு கிடைத்த உரிமையோடு இருக்கிறோமான்னா இல்லை, நம்ம உரிமைகள் பறிபோகுது. ஒருத்தனுடைய ஆக்கிரமிப்பில் நம்ம உட்காந்துருக்கோம். அதை மாற்றணும்னா இன்னொரு சுதந்திர போராட்டம் நடத்தியாகணும். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் அதை நம்ம காட்டியாகணும். நமக்கு முன்னால் உள்ள பெரிய போராட்டம் அதுதான் அப்படின்னு உலகநாயகன் கமல்ஹாசன் சொல்கிறார். அது உண்மைதான். சரி, அடுத்த விஷயத்துக்கு வருவோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உலகநாயகன் கமல்ஹாசன் சம்பந்தப்பட்ட படங்களுடைய மொத்த மதிப்பு ஆயிரத்தி பத்து கோடி. இந்த ஆயிரத்தி பத்து கோடி பட அந்த கோடி செலவில் எடுக்கப்படுகிற படங்கள் எது எதுன்னா, கல்கி இருபத்தெட்டு தொண்ணூத்தெட்டு, அடுத்து இந்தியன் டூ, அதுக்கடுத்து தக் லைஃப். இந்த மூணு படத்தினுடைய முதலீடே ஆயிரத்தி பத்து கோடி. அது எடுக்கணும். அப்போ ஆனால் இங்கே நம்ம ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொரு படமுமே ஆயிரம் கோடி வசூலை எட்டும் சார் அப்படிங்கிறாங்க. ஆச்சரியம் இல்லையே அது. ஏன்னா ஏற்கனவே விக்ரம்ல அந்த இதை சாதனையை நடத்தி காட்டியிருக்கோம்ல. போட்ட முதல் வேற, கிடைச்ச ம லாபம் வேற. இந்த விக்ரமை பார்த்து தானே எல்லாருமே வந்து கமல் மாதிரி படம் எடுக்கணும், கமல் மாதிரி படம் தயாரிக்கணும்னு சொல்லி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் வந்து நான் ஆயிரம் கோடியை எடுத்தாகணும் அப்படின்னு அந்த இதை அந்த லெவலுக்கு போயாகணும் அப்படின்னு சொல்லி ஒரு உற்சாகமாக இறங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காருல்ல. அவருடைய ரசிகர்களும் அதைத்தானே விரும்புகிறாங்க. இந்த போட்டியில் வந்தது தானே தல தளபதி விஜய். அந்த தளபதி விஜயும் ஆயிரம் கோடி எட்டணும். இப்போ லியோவில் ஓரளவுக்கு காட்டியிருக்கோம், அதுக்கடுத்து இந்த படத்தில் காட்டுவோம் அப்படின்னு வெங்கட் பிரபு படத்தை நம்பிக்கிட்டு இருக்காரு. கிரேட்.
அதாவது அந்த கோர்ட்டுனுடைய படம், அது ஆயிரம் கோடியை தொடணும் அப்படிங்கிற முயற்சியில் இறங்கியிருக்காங்க. அந்த வகையில் சூப்பர் ஸ்டாரும் தளபதியும் ரெண்டு பேருக்கு மத்தியில் ஒரு போட்டி. இந்த போட்டியின் விளைவு தான் ரசிகர்களை வேனுடைய டாப்பில் நின்று பார்த்து அப்படி கையசைக்கிறாரு, செல்ஃபி எடுக்கிறாரு விஜய். நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து ஒரு வேன் மேலே அந்த கார் இது மேலே திறந்துட்டு அது மேலே நின்று கையசைக்கிறாரு. அவர் அந்த மாதிரி இது வரைக்கும் செஞ்சதில்லை. இவர் ஏற்கனவே அந்த மாதிரிலாம் நடத்திக்கிட்டு இருக்கார். இவர் அரசியலுக்கு வரக்கூடிய ஆர்வம் இருக்குது, அதனால் அதை முன்னிறுத்தி பண்ணுறாரு. சூப்பர் ஸ்டாருக்கு அரசியலுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை, அவர் சொன்னாவே போதும், கூடிடுவாங்க. ஆனால் ரசிகர்களை தம்பக்கம் வச்சுக்கிறணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் விஜய்க்கு போட்டியாக தான் அவர் காட்டுறாரு, இந்த மாதிரி தன்னை வெளிப்படுத்திக்கிறாரு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா இது வரைக்கும் அவர் வெளிப்புற வெளிப்புற படப்பிடிப்புக்கு போன போது தன்னை வந்து கார் மேலே நின்று அந்த மாதிரிலாம் கையை ஆட்டிட்டு போனதெல்லாம் இல்லை. இந்த வேட்டையன் படத்துக்கு வெளிநா வெளி வெளி மாவட்டங்களுக்கு போனவர் அந்த மாதிரி கையசைக்கிறாரு, தன்னை இது பெருசாக காட்டிக்கிறாரு. ஆக அந்த போட்டி இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில் தான். ஆரோக்கியமான போட்டியாக இருந்தால் நல்லது தான். ஆனால் என்ன தெரியுமா, இந்த ரெண்டு ரசிகர்கள் இருக்காங்க பாருங்க, கண்ணா பின்னான்னு திட்டிக்கிறாங்க. சோசியல் தளங்களில் பார்த்தா, அந்த சமூக ஊடகங்களில் பார்த்தா கேவலமாக இருக்குது. இந்த சமூக ஊடகங்களை அவ்வளவு கேவலமாக பயன்படுத்துகிறாங்க. அந்த சமூக ஊடகங்கள் நடத்துகிற சில பேரும் அந்த கேவலமான எண்ணங்களோடு தான் இருக்காங்க. இதை இப்போ இந்த சமயத்தில் சொல்லிடுறது நல்லது. இந்த புகழ்னு சொல்லி ஒரு டிவி நடிகர் சில படங்கள்லாம் நடிச்சிருக்காரு. அவர் இந்த பிக் பாஸை பற்றி அவர் ஒரு கமெண்ட் அடித்தார். என்னன்னா, இந்த மாயா உள்ள விளையாண்டுட்டு இருக்காங்க, அந்த மாயாவுக்கும் உலகநாயகன் கமல்ஹாசனுக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு புரளியை கிளப்பி விட்டார். புரளியில் ஒரு கேவலமான இழிவான குற்றச்சாட்டு, குற்றச்சாட்டுன்னு கூட சொல்ல முடியாது, இழிவான வார்த்தைகள் அது. ஏன் ஒரு சொல்கிறது ஒரு இது இல்லையா? இதுக்கு உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து அவருடைய இதுக்கு இது பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அவர் இந்த பிக் பாஸினுடைய அந்த முடிசூட்டு விழா இருக்குல்ல, அதில் என்ன சொன்னார்னா, இந்த சமூக ஊடகங்கள் வந்து பொறுப்பற்ற சில இதெல்லாம் சொல்லுது, அது அவங்களுக்கு போய் நம்ம க கருத்து சொன்னோம்னா அது தேவையில்லாதது, மீறி போனால் அசிங்கமாயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. சேத்து மேலே ஏன் கல்லை போடுவானே, அது நம்ம மேலே தானே வரும். ஆக மக்களுக்கு தெரியும் கமல்ஹாசன் யார், புகழ் யாருன்னு.
புகழ் ஏதோ நாலு பேர்கிட்ட காசு வாங்கிட்டு அது அது மாதிரி பண்ணுறாரு. அது ஏதோ அவர் பண்ணிட்டு போகட்டும். ஆனால் விஜய் டிவி மேலே அவர் விஜய் டிவினால தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அந்த அதை கூட மறந்து அந்த விஜய் டிவி நடத்துகிற பிக் பாஸ் வச்சு கேவலப்படுத்துகிறாரு. சரி, அதை இன்னொரு பதிவில் பார்க்கலாம். அடுத்து குபேந்திரன்னு ஒருத்தர், அவர் இந்த நடிகர் கவின்னு ஒருத்தர் வந்தார் தெரியுமா? இப்போ தான் ஒரு மூணு படங்களை நடிச்சிட்ருக்காரு. அவர் வந்து அவருக்கு மேனேஜராக இருந்தார். மேனேஜராக இருந்து இந்த குபேந் குபே இந்த கவினுடைய படம் ஒரு மூணு படங்கள் நல்லா போச்சு. நல்லா பண்ணோன்னா அவருடைய சம்பளமும் சினிமா உலக அகராதிப்படி இலக்கணப்படி கொஞ்சம் சம்பளம் உயர்த்தி வாங்கி கொடுத்தாரு. இப்போ அவர் நயன்தாராவுக்கு மேனேஜராக வந்திருக்காரு. இப்போ ஏற்கனவே அந்த வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்த விக்னேஷ் சிவன் இப்போ அவர் தனியாக படப்பிடிப்பு பட தயாரிப்புகளை இறங்கிட்டார். பல நிறுவனங்களுடைய அவர் பொறுப்பு அவர்கிட்ட இருக்குது, தொழிற்சாலை நிறுவனங்களுடைய பொறுப்பு. அதாவது இந்த பெண்களுடைய சானிட்டரி நாப்கின் நடத்துறது இருக்கு இல்லையா, நயன்தாரா ஆரம்பித்த தொழிற்சாலை, அதெல்லாம் அவர் கவனிச்சுக்கணும். அதனால் அந்த மேனேஜர் பொறுப்பை இந்த குபேந்திரன்கிட்ட விட்டார். இப்போ குபேந்திரன் வந்து ஏற்கனவே பத்து கோடி வரைக்கும் இந்த அம்மா வாங்கிட்டு இருந்துச்சு நயன்தாரா, சம்பளத்தை உயர்த்திட்டாராம். அது மட்டும் இல்லை, இந்த கேரவேன் வகையெல்லாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அதுலேயும் ஒரு தரம் பிரித்து சொல்கிறாராம். அவங்க கூட வர்றவங்களுக்கெல்லாம் இவ்வளவு காசு கொடுக்கணும், இவ்வளவு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த இது உத்தரவும் போடுறாராம். சம்பளத்தை பல மடங்கு ஏற்றிட்டாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு கோலிவுட்டில் இருக்குது. தயாரிப்பாளர்கள் எப்படி தாங்க போகிறாங்களோ என்னமோ தெரியலை. இந்த அஜித் தல அஜித்தை பற்றி பல ஊடகங்களில் ஒரு பொறுப்பற்ற செய்திகள்லாம் பேசப்படுது, வருது. அது அந்த மாதிரி பேசுனா, அந்த மாதிரி பதிவு செஞ்சால் அவர்களுக்கு இந்த பார்வையாளர்கள் எண்ணிக்கை கூடுது அப்படிங்கிற ஒரு கருத்தில் அந்த மாதிரி அவங்க பதிவுகளை போட்டுட்ருக்காங்க. நான் இப்போ சமீபத்தில் சுரேஷ் சந்திரா தலை தல அஜித்தோடைய மேனேஜர், எல்லாமே அஜித் விஷயங்கள் பூராமே சுரேஷ் சந்திரா மூலமாக தான் வரும். அவர்கிட்ட கேட்டுத்தான் எதுவுமே நடக்கும். இவரின்றி அவர் அண அசைய மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு ஆரம்ப காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அந்த நட்பு இருக்குது. அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் அவங்க நண்பர்களாக இருக்காங்க. வேலைக்காரன் அப்படிங்கிறத சொல்கிறத விட, அவருக்கு அஜித்துக்கு வேலைக்காரன்னு சொல்கிறத விட அஜித்தோடைய நெருங்கிய நண்பர் உண்மையானவர் சுரேஷ் சந்திரான்னு சொல்கிறாங்க. அவர் என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தார். ஆனால் இந்த அஜர்பைஜானில் நடக்கிற அந்த விடாமுயற்சி ஷூட்டிங் இருக்குல்ல, இப்போ சென்னைக்கு வர்றாரு, ராத்திரியில் வர்றாரு, விஜயகாந்தை போய் விஜயகாந்தோடைய சமாதிக்கு அஞ்சலி செலுத்துறாரு அப்படிங்கிற செய்தியெல்லாம் போடுறாங்கல்ல, அதெல்லாம் இல்லை.
தினசரி பதினாலு மணி நேரம் அவர் வேலை பார்க்குறாரு. அஜர்பைஜானில் இந்த விடாமுயற்சிக்காக தினசரி பதினாலு மணி நேரம் வேலை பார்க்குறாரு. அந்த படத்தை முடிக்காமல் அவர் சென்னைக்கு வரப்போகிறதில்ல. நான் இதை சத்தியம் பண்ணி சொல்கிறேன், இதை நீங்கள் போட்டுக்கோங்க, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டார், என்கிட்ட கேட்டார். அதை நான் இப்போ உங்களுக்கு பதிவு செய்கிறேன். சரி, அடுத்து இந்த தக் லைஃப் அந்த படம் விரைவிலேயே வர இருக்கு. அதில் உலகநாயகன் கமல்ஹாசனை பற்றி ஒருத்தன் கேட்குறாங்க, உங்கள் கேரக்டரை பற்றி கேட்குறாங்க. நீங்கள் யார் அதில்? நான் யாரும் இல்லை அப்படின்னா, நான் யாரும் இல்லை நான் யாரும் இல்லை அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நோபடி அட்டால் அப்படின்னு ஆங்கிலத்தில் ஒரு பெரிய வார்த்தையை போட்டு இதுதான் நான் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிடுறாரு. ஆக அந்த தக் லைஃப் அடுத்து வருது, ரொம்ப எதிர்பார்க்கப்படுகிறது. உலக அளவில் ஒரு சாதனையை படைக்க போகிற ஒரு இந்திய படம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நாளைக்கு சந்திக்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.